கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேத சத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்னும் வாட்ஸ்அப் குழு மூலமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வருகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவன் MADHESWARAN PALLIPALAYAM, NAMAKKAL மாவட்டம். நாம் இன்றைய ஆராதனை சிந்தனைக்கு ஏதுவாக தெரிந்து கொள்ளப்பட்ட வசனமானது ஒன்று கொரிந்தியர் அதனுடைய பதினைந்தாவது அதிகாரத்தினுடைய மூன்றாவது மற்றும் நான்காவது வசனம். மூன்றாவது வசனத்தினுடைய பின்பகுதி இப்படியாக சொல்லுகிறது: கிறிஸ்துவானவர் வேதவாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேதவாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையானது சுவிசேஷத்தினுடைய அஸ்திபார போதனையாகவும் ஆதாரமான ஒரு வசனமாகவும் காணப்படுகிறது. இதில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த முதல் வார்த்தையானது கிறிஸ்துவானவர் என்று எழுதப்பட்டு ஆரம்பிக்கப்படுகிறது. இதில் கிறிஸ்துவானவர் என்பதனுடைய அர்த்தம், அதனுடைய சரியான பதம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்கிறது என்று நாம் காண்கிறோம். இயேசு என்கிற வார்த்தையினுடைய பதத்தினுடைய அர்த்தம் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்றும், கிறிஸ்து என்கிற வார்த்தையினுடைய பதத்தை நாம் தியானிக்கும் பொழுது அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அதாவது ஒரு காரியத்திற்காக நியமிக்கப்பட்டவர் என்று நாம் காண்கிறோம். இங்கே சொல்லப்பட்ட வேத வாக்கியங்களின்படி என்ற வார்த்தையை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கும் பொழுது வேத வாக்கியம் சொல்லுகிறது என்ன? வேத வாக்கியம் சொல்லுகிறது, ஒட்டுமொத்த வேதாகமமும் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறதாக காணப்படுகிறது. தி அந்த பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தக்கூடிய அதனுடைய ஒரு நாணயத்தினுடைய இரு பகுதியைப் போல அதனுடைய இன்னொரு பகுதி பரிசுத்தத்தை குறித்தும் அது ஆழமாக அது அறிவுறுத்துகிறது. தேவனுடைய பரிசுத்தம் என்னப்படுவது என்று நாம் காணும்போது அதனுடைய முழு உருவமாக கிறிஸ்து காணப்படுகிறார். தேவனுடைய பரிசுத்தத்தினுடைய ஒட்டுமொத்த முழு உருவமாக கிறிஸ்துவானவர் காணப்படுகிறார். வேத வாக்கியங்கள் சொல்கிறது என்ன? பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம். இப்படியாக வேதம் கடுமையாக அதை கடிந்து கொள்ளுகிறது. பாவம் என்கிற காரியம் பரிசுத்தத்திற்கு நேர் மாறாக எதிரடையாக செயல்படக்கூடிய கடவுள் அண்டை வரக்கூடிய மனிதனை வர முடியாதபடிக்கு அவனை பின்னுக்கு இழுக்கக்கூடிய காரியமாக காணப்படுகிறது. இதை குறித்து நாம் இன்னும் சற்று ஆழமாக சிந்திப்போமானால், தேவனற்ற நிலைமையிலே ஒரு மனிதனை அது பிரிக்கக்கூடிய காரியமே அந்த பாவம் என்று நம் நம்மால் அதை உணர முடியும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். அதனுடைய சரியான பதத்தை நாம் இன்னும் ஆழமாக சிந்திப்போமானால், சாகும் என்பது மரணத்தை சொல்லுகிறது. மரணம் என்கிறது பிரிவினையை சொல்லுகிறது. அந்த பிரிவினை என்கிறது தேவனுடைய தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிக்கிறது மாத்திரமல்லாமல் நம்மை அனாதைகளாக அலைய விடுவதாக காணப்படுகிறது. தனக்கென்று யாரும் இல்லாத நிலைமையிலே, திக்கற்ற நிலைமையிலே, கைவிடப்பட்ட நிலைமையிலே, ஒரு இருளான வெளிச்சமில்லாத ஒரு பாதை தெரியாத நிலைமையிலே, கையறுபட்ட நிலைமையிலே காணப்படக்கூடிய ஒரு காரியமே அந்த பிரிவினை மரணம். இன்றைய அளவும் மரணம் என்கிற காரியம் மனிதனை முழுமையாக பயப்படுத்தவும் பாதிக்கப்படு பாதிக்கப்படுத்தப்படவும் வாதிக்கப்படப்படவும் காணப்படுகிறது. மரண தருவாயில் இருக்கக்கூடிய, மரண படுக்கையில் இருக்கக்கூடிய அநேகருடைய வாழ்க்கையிலே நீங்கள் சென்று கேட்பீர்களானால், எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும், வாழ வேண்டிய மனிதனாக இருந்தாலும், இல்லை வாழ்ந்து முடித்த மனிதனாக இருந்தாலும், இன்னும் கொஞ்ச நாள் வாழ வேண்டும் என்கிற அந்த ஆசை மனிதனுக்கு நிச்சயமாக இருக்கும். என்னதான் கிறிஸ்தவனாக இருந்து நாம் அநேக காரியங்களை நாம் பேசினாலும், மரணத்தில் எனக்கு இனி பயமில்லை என்று நாம் பாடினாலும், ஒவ்வொரு மனிதனுடைய ஆழ் மனதிலும் மரணத்தை குறித்ததான மிகப்பெரிய ஒரு கேள்வி உண்டு. அது ரட்சிக்கப்பட்ட மனிதனுக்கு இனி காணக்கூடிய அந்த அதிசய தேசம், ரட்சிக்கப்படாத மனிதனுக்கு மிகுந்த இருளுள்ள ஒரு காரியம். இங்கு சொல்லப்பட்டுள்ள அந்த சுவிசேஷ வசனத்தினுடைய ஆதாரம் ரட்சிக்கப்படாத மனிதனுடைய அந்த காரியத்தை குறித்து சொல்லுகிறது. அதாவது அடுத்தது என்ன நிகழும் என்கிறது தெரியாத ஒரு கேள்வியுள்ள ஒரு பயங்கரமான ஒரு உலகத்திற்குள்ளாக அவன் பிரவேசிக்கப் போகிறான். அவனுக்கு அதற்கு பதில் தெரியவில்லை. ரட்சிக்கப்பட்ட மனிதனுக்கு இந்த உலகத்தினுடைய எல்லா பாடுகளிலிருந்தும் ஒரு விடுதலையை கொடுத்து இனி கண்ணீர் இல்லாத தேசத்திற்கு செல்லக்கூடிய அந்த பாதை அவன் அடையப் போகிறான். இப்படியாக மரணம் என்கிறது ஒரு கூட்டத்துக்கு சந்தோஷத்தையும் ஒரு கூட்டத்துக்கு பயத்தையும் கொடுக்கக்கூடியதாக காணப்படுகிறது. இங்கே சொல்லப்பட்டுள்ள வேத வாக்கியங்களின்படி என்கிற காரியம் நாம் ஏற்கனவே சிந்தித்தது போல, பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது அதை தொடர்ந்து பார்க்கும் பொழுது நமது பாவங்களுக்காக மரித்து, நமது பாவங்களுக்காக. அப்ப இங்கே பாவம் செய்த அந்த கா மனி யார் என்று பார்க்கும் பொழுது மனுக்குலம், ஒட்டுமொத்த மனுக்குலமும், அதாவது நானும் நீங்களும் ஒட்டுமொத்த மனுக்குலமும் செய்த பாவத்திற்காக கிறிஸ்து மரித்து. கிறிஸ்துவானவர் எப்படி மரித்தார்? சொல்லப்பட்டபடியே மரித்தார். என்ன சொல்லப்பட்டது? பாவத்தை குறித்து சொல்லப்பட்டது, அதனுடைய தண்டனையை குறித்து சொல்லப்பட்டது. இப்படி சொல்லப்பட்ட அந்த தண்டனைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத நிலைமையிலே அவர் அதை தனக்கு சம்பந்தப்படுத்தி கொண்டதுதான் இந்த வேத வாக்கியங்களின்படி. வேத வாக்கியங்கள் தேவனுடைய சமூகத்திலே தம்முடைய மக்களை கொண்டு சேர்க்கும்படியாக அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவராக, ஒரு காரியத்துக்கு நியமிக்கப்பட்டவராக இருக்கிறார். அந்த நியமிக்கப்பட்ட காரியம் மரணம். நியமிக்கப்பட்ட அந்த காரியம் மரணம்.
அவர் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. இந்த ருசி பார்த்தல் என்கிற காரியத்தை குறித்து நாம் சற்று ஆழமாக சிந்திப்போமானால், அது ஒரு சந்தோஷமான காரியமாக, ஒரு ஒரு பல ஒரு இனிப்பை, ஒரு பலகாரத்தை, நமக்கு விருப்பப்பட்ட ஒரு காரியத்தை ருசிப்பது. அது வாயிலே போட்ட உடனே உடனே மென்று உடனே விழுங்குவதல்ல. அதனுடைய சுவையை கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து ருசித்து அதன் பிறகாக அதை விழுங்குவது. அதுபோல பாதாளம் நம்மை விழுங்க காத்திருக்கும் பொழுது, மரணம் நம்மை ருசிக்க காத்திருக்கும் பொழுது, அந்த மரணத்தை உடைய ருசிக்கு, அந்த மரணத்தை ருசி பார்த்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதாவது இதை இன்னும் சற்று ஆழமாக சொல்லப்போனால், அதனுடைய ஒட்டுமொத்த பயங்கர கொடுமையையும் ஆத்துமாவிலே மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது என்று சொல்லும்படியாக, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது என்று சொல்லும்படியான ஆ நிலைமையிலே ஆழமாக அந்த மரணத்தை ருசி பார்த்தவர். காரணம், மரணம் என்னையும் உங்களையும் விழுங்க துடிக்கும் பொழுது அதற்கு தன்னை பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவரே கிறிஸ்துவானவர். அந்த வேலைக்காக, அந்த மீட்புக்காக, அந்த ரட்சிப்புக்காக, தமக்கு முன்பு இருக்கக்கூடிய சந்தோஷத்தின் பொருட்டு அதை முழுமையாக மரணத்தை ருசி பார்த்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர். நமது பாவங்களுக்காக மரித்து, நமது பாவங்களுக்காக மரித்து, வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து, பாவத்தின் சம்பளத்தையும் பாவம் செய்த ஆத்துமா சாகவே சாகும் என்கிற காரியத்தையும் மரணத்தை ருசி பார்க்கவும் சகலவற்றையும் வேத வாக்கியங்களின்படி கிறிஸ்துவானவர் நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டு முழுமையாக பாவமானது மன்னிக்கப்பட்டது. முழுமையாக பாவமானது மன்னிக்கப்பட்டது. இனி அது தோண்டப்பட போவதில்லை. இனி அது தோண்டப்பட போவதில்லை. முழுமையாக அடக்கம் செய்தாக செய்யப்பட்டாகிவிட்டது. வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து மரித்த நான் இனி இன்னொரு மரணத்தை காணப்போவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி என்னை சுத்திகரித்தது மாத்திரமல்லாமல் அவருக்குள்ளாக ஜீவன் பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவரோடு கூட எழுப்பப்பட்டேன். அவரோடு கூட எழுப்பப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன். ஒவ் நாம் அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டோம். அதாவது மீட்கப்பட்டோம். எதிலிருந்து மீட்கப்பட்டோம்? அந்த மரணம் என்னக்கூடிய, அந்த பாதாளம் என்னக்கூடிய, அந்த பயங்கரம் என்னக்கூடிய, அந்த உளையான சேறு எனக்கூடிய சகல விதமான காரியங்களிலிருந்தும் முழுமையாக மீட்டெடுக்கப்பட்டு நாம் தேவனுடைய கோபாக்கினைக்கு நீங்களாக ரட்சிக்கப்பட்டோம். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவம் செய்யாத அவர் என்னுடைய பாவத்திற்காகவும் உங்களுடைய பாவத்திற்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார். வேத வாக்கியங்களின்படி மரணத்தை ருசி பார்த்தார். வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார். வேத வாக்கியங்களின்படி அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இப்படி சகலவற்றையும் வேத வாக்கியங்களின்படி அவர் செய்து முடித்தார். நானும் நீங்களும் அவருடைய சமூகத்திலே வந்து சேர வேண்டும் என்கிற அந்த ஒரு பாதையை, அந்த மரண பாதையை, நானே வழியும் வாசலும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் நாள் தோய்ந்த அந்த பாதையை நமக்கு காண்பித்து அவர் இரத்தத்தின் மூலமாக பரலோகத்திலே சேரும் ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றுக்கொண்டோம். தொடர்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவருடைய நாமமே இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. ஆமேன்.